ட்ரையாங்கிள் விஷயம் போயிட்டுருக்கு அப்படின்னும் போது அதில் மற்றவங்க சேர்ந்து ரெண்டு காக்காய்க்கும் சண்டைனா நடுவில் நரி வந்துடும் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்குள்ளே இருக்க இந்த ட்ரையாங்கிள் லவ்க்குள்ளே பிரச்சனைக்குள்ளே வரும்போது அரோராக்கும் கமருதீனுக்கும் இப்போ டீம் அந்த வீடு ஃபுல்லாக சப்போர்ட்டாக இருக்குது. திவாகருக்கும் பாருக்கும் எதிராக தான் இருக்குன்னும் போது இவங்க இன்னும் ரொம்ப நியாயம் மாதிரி வந்துட்டு என்ன கேட்டால் அந்த ஆர்குமெண்ட்லாம் வந்து பாரு அவாய்ட் பண்ணலாம். நான் அதை தான் சொல்கிறேன், இதெல்லாம் தான் பாருக்கு வந்து மைனஸ் ஆகுது. அவங்க அப்படி தான் பண்ணுறாங்கன்னு தெரியுதுன்னும் போது நீங்கள் அங்கே போய் நியாயம் சொல்லி உங்கள் ப்ரூஃப் சொல்லி நீங்கள் உங்களுக்கான வந்து என்ன சொல்கிறது அந்த ஒரு டீட்டெயிலாக சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. ஓகே, உங்களுக்கு கேட்கணும்னு தோணுதா கேளுங்க. ஆனால் இதை நான் கேட்க போகிறேன், இது நான் இப்படி கேட்க போகிறேன், இது இது இந்த பாயிண்ட் எடுத்து வைக்க போகிறேன், நீங்கள் எதுக்கு அவங்க கிட்ட சொல்கிறீங்க? நீங்கள் உங்கள் பாயிண்ட்டை சொல்கிற மாதிரி அவங்க அவங்களுக்கான ஸ்டாண்டில் தான் இருப்பாங்களே தவிர உங்களுக்காக அந்த வீட்டில் யாரும் பேச போகிறதுலன்னு தெரிஞ்சு போயிடுச்சு. நீங்கள் தான் பேசணும்னு தெரிஞ்சு போயிடுச்சு. அப்போ அது என்ன ப்ரூஃப் பண்ண நினைக்கிறீங்க அவங்க கிட்ட அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அது வந்து அங்கங்கே அவங்க பண்ணுறதுனாலே இன்னும் அவங்களோட கேம் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க, இல்லைனா வந்து கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க, இல்லை ஆர்கியூ பண்ணிகிட்டே இருக்காங்கன்றதுக்கு போய் நிற்கிது. அதை அவங்க அவாய்ட் பண்ணணும். ஆனால் அவங்க எப்போ பண்ணுவாங்கன்னு தெரியல. அது அவங்களுக்கு ஒரு பெரிய மைனஸான சொல்லுவேன். இப்போ ஒன்றுமே இல்லை, இந்த அரோரா விஷயத்தில் கெமி கெமின்னு எல்லாரும் சொல்லிட்டு ஓப்பனாக வேற சொல்லிடுறாங்க பத்தாக்குறைக்கு. அதை பிரவீனையும் கூப்பிட்டு கேட்குறாங்க, கேப்டன்சிலையும். செகண்ட் ரவுண்ட் போகலான்னு பிக் பாஸ் சொன்ன அப்புறம் மறுபடியும் கேட்டு பேசியிருக்கலாம்ல. நீங்களே டக்குன்னு அனுப்பிச்சிடுறீங்க, சரிங்க, மற்றவங்களுக்கும் சான்ஸ் வரணும்ல செய்யணும்னா நீங்கள் ஒரு 4 பேரை வச்சிருக்கீங்க, அவங்களே அனுப்பணும்னு நினைக்கிறீங்க, அவங்க வின் பண்ணிட்டா இன்னும் அதே ஸ்டாண்டர்ட் ஆக்கிடுறீங்கன்னும் போது எல்லாருக்கும் தானே சான்ஸ் வரும். வின் பண்ணுறோம் பண்ணலாங்கிறது அப்புறம், ஆனால் பார்ட்டிசிபேஷன்ன்றது எல்லாரும் தானே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போல்லாம் ஒன்றும் இல்லை, ஓட்டிங்கில் தானே போகணும் அப்படின்றார் பிரவீன். அப்போ அந்த ஓட்டிங் போனால் போட்டோன்னு 2 ஓட்டு போட்டிங்கன்னா ஆமாம் அது கரெக்ட் தான். பேருக்கு ஒரு ஓட்டிங், 5 ஓட்டு மெயினாக வந்து கெமிக்கு போடணும், சுபிக்கு போடணும், அரோராக்கு போடணும்லாம் போட்டுட்டு பாருக்குன்னும் போது பேருக்கு ஒரு ஓட்டு பிரவீனும் இன்னும் யாரோ ஒருத்தவங்க போட்டாங்க, நான் கெமியே போட்டாங்க, அவங்களே நல்லவங்கல்ல, ஸோ அவங்களே போட்டாங்கன்னும் போது அப்போ லீடிங் ஓட்டில் இருக்கவங்க தான் போகணும் அப்படின்ற இடத்துல திருப்பி பேருக்கு ஒரு என்ன சொல்கிறது ஒரு 2 ஓட்டை போட்டு நாங்களும் உங்களுக்கும் ஓட்டு வரணும்ல வந்துச்சு, ஆனால் வந்து அது லீடிங்கில் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவாய்ட் பண்ணுறது வந்து இது வந்து என்ன சொல்கிறது, இது ஆல்ரெடி டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாள் நைட்டே வந்து கனி குரூப்பு பேசியிருப்பாங்க. எதுலேயுமே பார்வை வந்து இது பண்ணிடணும், அவளுக்கான ஸ்பேஸே கொடுக்காம இருக்கணுன்ற மாதிரி இன்டெரக்டாக பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தான் நாங்கள் பாரு ஃபேன்ஸ் பேசுகிறோம். அது வந்து ஏன் நீங்கள் அப்படி பண்ணுறீங்க, நீங்கள் டாஸ்க்காக பாருங்கன்னும் போது எல்லாருக்கும் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி வரணும் போது அங்கே ஓட்டிங் போறீங்கன்னும் போது அந்த பொண்ணுக்கு ஓட்டே போடக்கூடாதுன்ற இடத்துலையும் அந்த பொண்ணுக்கு ஸ்பேஸே கொடுக்கக்கூடாதுன்ற இடத்துலையும் அந்த பொண்ணு பார்ட்டிசிபேஷனுக்குள்ளே வந்தால் தானே ஸ்கோர் பண்ணுவா, அதுக்கான ஸ்பேஸே நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறது எந்த விதமான ஒரு நியாயமான விஷயம், அப்படி என்ன விதமான மனநிலைமை அப்படிங்கிறது எனக்கு புரியல. ஸோ அந்த மாதிரி தான் பண்ணாங்க. அது பண்ணுறது தெரியறதுனால தான் பாரு கொஸ்டினும் பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு என்னென்னா பாரு கொஸ்டின் பண்ணாலும் அங்கே ஆன்சர் கிடைக்காது. அவங்களாம் தெளிவாக இருக்காங்க அந்த ஆன்சரில். அவங்க உருவாக்கின கொஸ்டினுக்கு அவங்க தான் ஆன்சர் சொல்லிக்கிறாங்க அப்படின்னும் போது நீங்கள் என்ன ஆன்சர் சொன்னாலும் அது செல்லுபடி ஆகாதுன்னா நீங்கள் அங்கே ஆர்கியூ பண்ணுறதே வேஸ்ட்டு. அப்போ எப்படி தான் ஸ்டாண்ட் எடுக்கிறதுன்னு கேட்டால் அது எனக்கும் தெரியல. இந்த ஷோ போகிற போக்கில் தான் அது கண்டுபிடிக்கணும். ஆனால் கொஞ்சம் ஆர்கியூமெண்ட்ஸை பாரு வந்து இதுக்கப்புறம் குறைச்சிக்கலாம். ஏன்னா தெரிஞ்சு போயிடுச்சு, இப்படி தான் இருக்குது, இல்லை இப்படி தான் போக போகுதுன்னு. ஸோ இதில் நம்ம இன்னும் பெட்டராக என்ன பண்ணிக்கலாம், இல்லை பெட்டராக இதை அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை பாரு யோசிக்கணுன்றது தான் என்னோட சின்ன அட்வைஸ்.
அப்போ வந்து உள்ள பிரவீனும் அதே விஷயத்த விக்ரம் கிட்ட அவங்க கிட்டலாம் எல்லார்கிட்டயும் சொல்கிறப்போ இப்போ கெமி தான் அனுப்புகிறேன் கெமி தான் அனுப்புறேன்னு வேற ஒரு விஷயத்த விற்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே அரோராவும் வந்து இங்கே வந்து பாரு கிட்ட பேசிட்டு உள்ளே போயிட்டு துஷார் கிட்ட கமருதீன் கிட்டலாம் அவங்கவுங்க. ஸோ இங்கே பேசுறது பேசினாலும் அங்கங்கே போக தான் போகுது அப்படின்னும் போது வேஸ்ட்டாக இவங்க ஏன் பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ கெமிக்கும் பாருக்கும் ஒரு சண்டை அது உள்ளுக்கு இருந்துகிட்டே இருக்குது, அது எப்போ வெடிக்குமோ தெரில, அது ஒன்று போகுது. அதுக்கப்புறம் பாரு சொல்கிறாங்க, சரி ஓகே அப்போ நாளைக்கு உட்கார வச்சு நீங்கள் டாஸ்க் அப்போ கேட்காதீங்க, நம்ம உட்கார வச்சு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே பேசிருங்க அப்படி இப்படின்றாங்க. அதை நாளைக்கே நான் பேசுகிறேன், நான் இன்றைக்கே பேசுகிறேன், அதை நீ சொல்ல அதை நான் பேசிக்கிறேன் அப்படின்னும் போது இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான கான்வர்சேஷனே பாரு கிட்ட பண்ண முடியல அப்படின்னு பின்னாடி போய் அரோரா பேசுகிறாங்க. எங்க ஹெல்த்தியான கான்வர்சேஷனா ரெண்டு பேர் பெர்ஸ்பெக்டிவும் கேட்டுட்டு பேசணும். சரி உங்கள் சைடுக்கு இது இருக்கா இது இருக்கா அப்படின்னு ஃபஸ்ட்டு டைம் வந்து பாரு போயிட்டு அந்த மேட்ச் பாக்ஸ் ஃப்ளிக் பண்ணுற டாஸ்கில் பண்ணலை தான், அவங்களால ஸ்கோர் பண்ண முடியல தான். அதுக்குன்னு டாஸ்க்கு போகிறவங்க தான் ஸ்கோர் பண்ணணும், இல்லை ஸ்கோர் பண்ணாதான் நீங்கள் அடுத்த சான்ஸ் கொடுப்பீங்க அப்படிங்கிறது ஃபேர் இல்லைல்ல. அவங்கவுங்க போடுற எஃபோர்ட்டை போடுவாங்க. இதே கெமி போய் தோத்துட்டு வந்தால் நீங்கள் வந்துட்டு it's okay சொல்ல மாட்டீங்களா? இல்லை வந்துட்டு உங்களுக்கு தேவையான ஆள் வந்து ரம்யா போய் தோத்துட்டு வந்தால் it's okay சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்கிற இடத்துல, இல்லை சபரி போய் தோத்துட்டு வந்தால் சபரி அவர் உள்ளே வரமாட்டார் எதுக்குமே பெருசாக, இவங்க போங்க இவங்க இப்போ வினோத்தையும் அப்படிதான் உசு பேத்தி விடுறாரு அப்படின்னும் போது அவர் என்ன ப்ளே பண்ணுறாருன்னே தெரில, அதை இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துக்கலாம், நம்ம ஒரு 60 டேஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ப்ளே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு அவ்வளோ தைரியத்தில் உட்காந்தா அப்போ ஃபர்ஸ்ட் வீக்கு செகண்ட் வீக்லாம் எலிமினேட் ஆகி போனவங்களாம் என்ன தக்காளி தொக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் ஸ்லோவாக உங்கள் கேம் ஆரம்பிக்கிற வரைக்கும் நீங்கள் உள்ள ஸ்ட்ராங்காக உட்காந்துருப்பீங்கன்றது எந்த கான்ஃபிடன்ஸில் உட்காந்துருக்கீங்க? டீம் கொடுக்குற சப்போர்ட்லையா, இல்லை நீங்கள் பிஆர் செட் பண்ணிட்டு வந்த சப்போர்ட்லையா, இல்லை உள்ள நம்ம குரூப் தானே இருக்காங்க, நம்ம யாராவது நாமினேட் பண்ணாதானே வெளியில் போவோம், அப்போ அது வரைக்கும் நாமினேட் பண்ணாமல் இப்படியே வண்டியை ஓட்டிட்டு இருக்கலான்ற தைரியத்துலையான்னு தெரியல. அவர் ஒன்று உள்ளே பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிற இடத்துல இந்த பொண்ணு எப்படியோ நம்மளை வந்து பார்ட்டிசிபேட் பண்ணனா பார்ட்டிசிபேட் பண்ணலன்னு சொல்லுவாங்க, பண்ணால் அதை வந்து சரியாக பண்ணலன்னு சொல்லுவாங்க. எப்படி இருந்தாலும் கார்னர் தான் பண்ண போகிறாங்கன்னா நம்மளுக்கு கேட்க வேண்டிய கேள்வி நம்ம கேட்கணுன்றதுல தெளிவாக இருக்குது. ஆனால் அது எல்லா இடத்துலையும் எடுத்து வைக்கிறதுனால அந்த பாயிண்ட்ஸ் வேலிட் இல்லாமல் போகுது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அரோரா கிட்ட இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நெக்ஸ்ட் லாக்கர் டாஸ்க் வந்தோடனே இப்போ விளையாடிட்டாங்க, ஆனால் போய் எடுத்துகிட்டு வரணும்ல திங்ஸு, அதில் நான் கேட்டுக்குவேன், நான் தான் போவேன் சொல்லிடுவேன், அதை உட்காந்து பேசுவேன், அதை நாளைக்கு பேசுங்கன்றாங்க. அதை நீ சொல்லாத எப்போ பேசணும்னு நான் பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் அதுவும் போய் எடுத்துகிட்டு வராங்க. ஸோ இப்போ வந்து பிக் பாஸ் வீட்டில் வந்து டாஸ்க் வின் பண்ணாலும் 1000 பாயிண்ட்ஸ் கிடைக்கும். ஆனால் போன வாட்டி வந்து 18 செகண்ட்ஸில் உள்ளே போயிட்டு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இந்த வாட்டி வந்து 9 செகண்ட்ஸ்லேயே போய் எடுக்கணும், 3 பேர் தான் போகணும் போது. ஸோ ஒரு வழியாக பாரு வந்து தனக்கான ரைட்ஸை பேசி கேட்டு வாங்கிடுறாங்க. ஸோ வந்து அரோரா, கமருதீன், அதுவும் அவங்க சாய்ஸ் பாருங்கள், 3 பேரும் முட்டுற மாதிரியே விடுறாங்க. அரோரா, கமருதீன், பாரு. இதை பிளான் பண்ணுறது செய்யறது எல்லாமே வந்து விக்ரம். அந்த விக்ரம்